கோடை துரைமுருகன் அவர்களுக்கு செயலாளர் பேரரசர் அவர்கள் பொன்னாடை போற்றுவார். அசோசியேட் சக்தி சிவபெருமாள் அவர்களுக்கு சரவண சுப்பி அண்ணன் பொன்னாடை போற்றுவார். கௌசல்யா சேவர் வாங்க, கிளாரா பொன்னாடை போற்றுவார். அசோசியேட் ஸ்ரீதர் அவர்களுக்கு வெற்றி தலைவர்கள் பொன்னாடை போற்றுவார். ஆர்ட் ராகவகுமார் அவர்களுக்கு பேரரசர் பொன்னாடை போற்றுவார். ஃபைட் மாஸ்டர் டேஞ்சர் மணி அவர்களுக்கு சரவண செட்டி அண்ணன் பொன்னாடை போற்றுவார். கிளாரா இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, வாங்க கிளாரா. கௌசல்யா வாங்கம்மா. கிளாரா. இந்த படம் நமக்காக முகுந்தன் வந்து ரொம்ப நாளாகவே கேட்டுக்கிட்டு இருந்தார். இடையில மழை, அப்புறம் தலைவர் செயலர்லாம் கோவா ஃபெஸ்டிவல் போயிட்டாங்க, அதனால் கொஞ்சம் தள்ளி போட்டார். இருந்தாலும் நம்ம யூனியன் போடணும்னு அவர் ரொம்ப விருப்பப்பட்டு 2-3 நாளாகவே ட்ரை பண்ணி போட்டார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இப்போது அவர் சில வார்த்தைகள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மதராஸ் மாஃபியா கம்பெனி படத்தை பார்க்க வந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. நம்மை வாழ்த்த வந்திருக்கும் எஃப்சி தலைவர் ஐயா அவர்களுக்கும், பேரரசு சார் அவர்களுக்கும், சரவண சுப்பையா சார் அவர்களுக்கும் நன்றி. இந்த படம் வந்து ஒரு குறுகிய காலகட்டத்தில், ஒரு சின்ன பட்ஜெட்டில், ஒரு குறுகிய நம்பர் ஆஃப் டேஸ், 22 டேஸில் எடுத்தோம். ஒரு 1.9 க்ரோஸ் தான் இந்த படத்தோட பட்ஜெட்டே. கொஞ்சம் எல்லாம் நெருக்கடி இருந்தாலும் ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு இந்த படத்தை முடித்தோம். அதுக்கு எல்லாம் டீம் எல்லாருமே ஒத்துழைச்சாங்க. டெக்னீஷியன்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இது சாத்தியம் இல்லை. ப்ரொடியூசர் இன்னைக்கு அவர் ஒரு அட்வொகேட், அவர் வெள்ளூர்ல ஒரு முக்கியமான கேஸ் இருக்கிறதுனால அவரை வர முடியல. அவரும் என்னை நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைச்சார். நான் சரியா பண்ணியிருக்கேன்னு நம்புறேன். அனைவருக்கும் நன்றி.
இந்த படத்தில் வந்து எனக்கு முதல்ல வந்து டைரக்டர் வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இதில் வந்து எனக்கு கூட சேர்ந்து ஒர்க் பண்ண கேமராமேன் அவர்களுக்கு மிக நன்றி. அப்புறம் நம்ம ஸ்டண்ட் மாஸ்டருக்கு அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வந்திருக்கிற டைரக்டர் செல்வமணி சார், பேரரசு சார், சரவண சுப்பையா சார் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். முக்கியமாக என்னோட நண்பர் அசோக் சாருக்கு thank you சொல்லிக்கிறேன். நன்றி சார். Thank you.
வந்திருக்க அனைவருக்கும் நன்றி. படத்தை பார்க்கறதுக்கு எங்களுக்கும் நேரத்தை ஒதுக்கி அந்த அனைவருக்கும். இந்த படத்தில் வந்துட்டு முதல்ல எனக்கு வாய்ப்பு.